வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவை நீங்கள் தமிழில் பார்த்து வந்திருப்பீர்கள். ஆம், துபாயில் வேலையை எப்படி இலகுவாக நம் சீக்கிரத்தில் பெறுவது என்பதை பற்றியும் அங்குள்ள வேலைவாய்ப்பை பற்றியும் தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். துபாயில் இப்பொழுது பலவித மாற்றங்கள் வந்திருக்கிறது. துபாய் வேலை வாய்ப்பை பற்றி எந்தெந்த முறையில் போனால் நீங்கள் மிக விரைவில் வேலையில் சேரலாம், ஓரளவு நல்ல வேலையில் சேரலாம் என்பதை பற்றியெல்லாம் நான் விரிவாக உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஆகையால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். என்னுடைய இருபத்தைந்து வருட துபாய் அனுபவத்தை வைத்து என்னென்னவற்றையெல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு தர இருக்கிறேன். ஆகையால் தொடர்ந்து வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்தால் சில முக்கியமான பாயிண்டுகளை கேட்க முடியாமல் போய்விடும். அதனால் உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்தில் தடைகள் ஏற்படலாம். ஆகையால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள் நண்பர்களே. வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். துபாயில் முன்பெல்லாம் நாம் விசிட் விசாவில் போய் சில பேருக்கு உறவினர்கள் இருப்பார்கள். அவர்கள் கம்பெனியிலேயே வேலைக்கு அவர்கள் ஏற்பாடு செய்து அங்கிருந்தே விசாவை பெற்று அனுப்புவார்கள். அப்படி இருந்தால் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். சிலருக்கு அப்படி வாய்ப்பு இருக்காது, தெரிந்தவர்களே இருக்க மாட்டார்கள். அவர்களெல்லாம் விசிட் விசா எடுத்து போய் அங்கு வேலை தேடுவார்கள். அப்படி விசிட் விசா எடுத்து போய் வேலை தேடும் பொழுதோ சில நேரங்களில் வேலை எளிதாக கிடைத்துவிடும். சில நேரங்களில் இரண்டு மூன்று விசிட்டுகள் அடிக்க வேண்டியிருக்கும். ஆனால் இப்பொழுதோ துபாய் அரசாங்கம் இதிலிருந்து சிறிது மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. அங்கும் மக்கள் தொகை பெருகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் வேலை கொடுக்க வேண்டும். அதே அதே போல துபாயும் உலக நாடுகளைப் போல தனது சட்டத்திட்டங்களை விசா முறைகளில் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறது. அப்படிதான் இப்பொழுதோ விசிட் விசாவை ஒன்லி நீங்கள் ஊரை சுற்றி பார்ப்பதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அதற்காக சட்டத்திட்டங்களை கடுமையாக்கி அப்படி விசிட் விசாவில் வருபவர்கள் கன்ஃபார்ம் ரிட்டர்ன் ஏர் டிக்கெட்டோடு வர வேண்டும். அதுவும் எந்த ஏர்லைன் வருகிறீர்களோ, ஏர் இந்தியாவில் என்றால் ஏர் இந்தியா, எமிரேட்ஸ் என்றால் எமிரேட்ஸ், எதில் வருகிறீர்களோ அதே ஃப்ளைட்டில் return air ticket confirm ticket வைத்திருக்க வேண்டும். அங்கு வந்தால் செலவுக்கு ஒரு மாத விசாவில் வந்தால் மூவாயிரம் தரகம், மூன்று மாத விசாவில் வந்தால் ஐயாயிரம் தரகத்துக்கு ஈக்குவலான பணம் நீங்கள் செலவுக்கு வைத்திருக்க வேண்டும். எங்கு தங்குவீர்களோ அதற்குள்ள ஹோட்டல் புக்கிங் அல்லது நண்பர்கள் உறவினர்களோடு தங்குவதாக இருந்தால் அவர்களுடைய எமிரேட்ஸ் ஐடி வேண்டும் என்று அந்த சட்டத்திட்டத்தை கடுமையாக்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அது சில பேர் அங்கு போய் இந்த விசிட் விசாவில் போய் வேலை செய்து பிடிபட்டால் கடுமையான அவர்கள் ஃபைன் அடைக்க வேண்டி வருவதோடு மட்டுமல்லாமல் திரும்ப யுஏஇக்கு போக முடியாதபடி பேன் செய்து விடுவார்கள். ஆகையால் அப்படி யாரும் இனிமேல் செய்ய வேண்டாம். நீங்கள் வேலை தேடி போவதாக இருந்தால் இப்பொழுது ஜாப் சீக்கர் விசா என்ற விசாவை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த விசாவை நீங்கள் இப்பொழுது இங்கிருந்தே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் உங்கள் நண்பர்களை உறவினர்களை அணுகி அவர்கள் மூலியமாக டிராவல் ஏஜென்சி மூலம் எடுக்க வேண்டியது என்பதில்லை. இங்கிருந்தே அதனுடைய லிங்கை நான் தருகிறேன். கவர்மெண்ட் வெப்சைட் மூலமே நீங்கள் அந்த விசாவை எடுத்துச் செல்லலாம். அந்த ஜாப் சீக்கர் விசாவுக்கு நீங்கள் ஆயிரம் தர்ஹம் டெபாசிட் கட்ட வேண்டும். எப்பொழுது நீங்கள் வேலை கிடைக்காது திரும்பிவிட்டால் அந்த ஆயிரம் தர்ஹம் உங்களுக்கு திருப்பி கொடுத்து விடுவார்கள். அதில் இருந்தால் நீங்கள் அங்கு போய் எளிதாக விசா தேடலாம். அது உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். அப்படி விசா தேடும்போது நீங்கள் என்ன எண்ணத்தை கவனிக்க வேண்டும், எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்கிறேன். ப சரியாக குறித்து கொள்ளுங்கள். பிறகு இதற்கு பிறகு ஒரு நல்ல உங்களுக்கு தேவையான எந்த <clears throat> ஒரு விசா, அதாவது எந்த கம்பெனியும் நம்பாமல் எந்த கம்பெனியும் சாராமல் நீங்கள் வேலை செய்து சம்பாதிக்கக்கூடியதை கடைசியில் சொல்ல இருக்கிறேன். ஆகையால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்பொழுது நீங்கள் ஜாப் சீக்கர் விசாவிலேயே போய்விட்டீர்கள் என்றால் இங்கிலிருந்து போகும்போதே நல்ல சிவி, இப்போ நீங்கள் அங்கு போய் சிவி செய்வதாக இருந்தால் கூடுதல் பணம் திரகத்திலே கொடுக்க வேண்டி வரும்போது அது கூடும். ஆகையால் இங்கேயே நல்ல சிவி இன்டர்நெட் சென்டர்களில் போய் சிவி நன்றாக செய்து கொள்பவர்களில் போய் நல்ல ஒரு சிவி, அட்ராக்டிவான சிவி ஒன்று எடுத்துக்கொண்டு அதில் உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் சரியாக போட்டு அதை ஒரு இருபது ஐம்பது காப்பிகள் எடுத்து வைத்துக்கொள்ள வேண்டும். இருபது ஐம்பது காப்பிகளை நீங்கள் எடுத்து வைத்துக்கொண்டால் அங்கு போய் அங்கு உள்ள உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரிடத்திலும் ஒன்று ஒன்று கொடுக்க வேண்டும். காரணம், நீங்கள் பேப்பரில் வருகிற விளம்பரத்தை பார்த்து வேலையில் சேருவது என்பது மிக மிக கடினம். காரணம், ஒரு ஆஃபீஸில் ஒரு வேக்கன்சி இருக்கிறது என்று சொன்னால் அங்கு வேலை செய்பவர்களுடைய உறவினர்கள் நண்பர்களே இருப்பார்கள். ஆகையால் அவர்களுக்குத்தான் அந்த வேலை போகும். இப்பொழுது ஒரு ஆஃபீஸில் உங்களுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், உறவினர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் புதிதாக வந்திருக்கிறீர்கள் என்பதை அவர் அறிந்தால் நீங்கள் அவரிடம் சொல்வீர்கள், எனக்கு வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்திருக்கிறேன் என்று. அவர் உங்களை ரெக்கமெண்ட் செய்வார், இவர் நண்பர், இவர் உறவினர் என்று. உடனே உங்களுக்கு அந்த வேலை கிடைத்துவிடும். அப்படித்தான் அதிகமான வேலைகள். ஆகையால் நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரிடத்திலும் ஒரு ஒரு சிவியை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யுமாறு நீங்கள் அவர்களை அன்புடன் வேண்ட வேண்ட வேண்டும். அப்படிதான் கூடுதலான வேலைகள் கிடைக்கின்றன. கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வேலைகள் அப்படித்தான் கிடைக்கிறது. மீதி பத்து இருபது பர்சன்ட் வேலைகள் தான் இன்டர்வியூ மூலம் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆகையால் நிறைய சிவியை இங்கிருந்தே ரெடி செய்து கொண்டு போய் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் கொடுங்கள். அதோடு மாத்திரமல்ல, நீங்கள் பேப்பரிலும் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். கல்ஃப் நியூஸ் பேப்பர் எங்கு வருகிறதோ அங்கு போய் டெய்லி மார்னிங் காலை நேரம் அதில் உள்ள இமெயில் அட்ரஸை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு நீங்கள் இமெயில் அனுப்ப வேண்டும். சில கம்பெனிகள் எந்தவித ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் நேராக எடுப்பார்கள். பெரிய பெரிய கம்பெனிகளில் அப்படி உள்ளவர்கள் உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவார்கள். அதில் நீங்கள் சேருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அந்த இருபது பர்சன்டில். ஆகையால் அப்படி செல்ல வேண்டும். அதோடும் இல்லாமல் நீங்கள் ஒரு அனுபவத்தோடு செல்ல வேண்டும். உங்களுக்கு துபாயில் பார்த்தால் நிறைய போ போட்டி இருக்கும். துபாயில் போட்டி எப்படின்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து வேலை பார்த்து செல்பவர்களும் வேலைக்கு அப்ளை செய்வார்கள்.
சவுதி, பஹ்ரைனில் இருப்பவர்களும் துபையை விரும்பி துபாய்க்கு வந்து அப்ளை செய்வார்கள். அவர்களுக்கு அரபு நாட்டு அனுபவம் இருக்கும். ஆகையால் நீங்கள் கடுமையாக தான் போராடி உங்கள் வேலையை பெற வேண்டியிருக்கும். ஆகையால் அனுபவம் இல்லாமல் போனால் உங்களுக்கு வேலை கிடைப்பது சிரமம். ஆகையால் அனுபவத்தை ஃபஸ்ட்டு இந்தியாவில் அனுபவத்தை எடுத்துக்கொண்டு போங்கள். இலங்கையில் சவுதி, பஹ்ரைன் போன்ற நாடுகளுக்கு இலகுவாக விசா கிடைத்தால் அங்கு போய் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அப்புறம் நீங்கள் துபாய் போகலாம். துபாயில் எல்லாம் ஒரு லிபரலாக இருக்கும், ஒரு ஃப்ரீயாக இருக்கும் என்பதால் மற்ற நாடுகளில், அரபு நாடுகளில் வேலை செய்கிற மற்ற சகோதரர்களும் பொதுவாக மாற்று மத சகோதரர்கள் துபாயை விரும்பி வருகிறார்கள். ஆகையால் அவர்களும் வருவார்கள். ஆகையால் தான் நீங்கள் அந்த வேலைகளில் அனுபவம் பெற்றவராக இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் கவனத்தில் நீங்கள் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் கவனத்தில் கொண்டால் நீங்கள் அனுபவம் இருந்தால் நன்றாக இன்டர்வியூ அட்டன் செய்து வேலை வாய்ப்பை பெற முடியும். இதை டெய்லி மார்னிங் பேப்பரை பாருங்கள், இவை இமெயிலை அனுப்புங்கள். போகிற வருகிற வழியில் நண்பர்கள், உறவினர்கள் மட்டுமல்லாமல் பார்க்கிற நண்பர்களிடத்திலும் நீங்கள் உங்களுடைய சிவியை கொடுத்து அவர்களும் உதவி செய்யுமாறு செய்யுங்கள். இது ஒரு முறை. இல்லைங்கில் நீங்கள் ஒரு உங்களுக்கு தெரிந்த ஒரு சிறிய ஏதாவது உங்களுக்கு வெப் டிசைனிங் தெரிந்திருக்கிறது, இல்லை கிராஃபிக் டிசைன் தெரிந்திருக்கிறது, இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு எலக்ட்ரீஷியன், நீங்கள் ஒரு பிளம்பர் என்று சொன்னால் நீங்கள் அங்கு ஃப்ரீலான்ஸ் விசா எடுத்து போய் அங்கு வேலை செய்யலாம். இப்போ நீங்கள் ஒரு பிளம்பர் என்று சொல்லுங்கள். ஒரு பிளம்பருக்கும் ஒரு பெயிண்டருக்கும் இந்தியாவில் கிடைக்கிற தொகையை விட பல மடங்கு அங்கு உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும். அதாவது இங்கு ஒரு வேலையில் ஒருவர் ஐ பதினையாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார் என்று சொன்னால் அதே வேலையை அவர் அங்கு செய்யும் பொழுது நம்ம நாட்டு பணம் அந்த நாட்டு பணம் வித்தியாசத்தின் விளைவாக எண்பதனாயிரம் ஒரு லட்சம் ரூபா கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் நீங்கள் ஒரு பிளம்பராக இருக்கிறீர்கள் சொன்னால் ஃப்ரீ விசா விசாவில் போய் ஒரு பிளம்பராக அங்கு எந்தெந்த வீட்டில் இருக்க வேலையோ அதை செய்யலாம். அப்பொழுது நீங்கள் கூடுதல் வருமானம் பெறலாம். அதற்கு நீங்கள் ஃப்ரீலான்சர் விசாவை அப்ளை செய்ய வேண்டும். ஃப்ரீலான்சர் விசாவை எடுத்துக்கொண்டு போனால் நீங்கள் இது மாதிரி வேலைகள் நீங்கள் எங்கே வேண்டாலும் வேலை பார்த்துக் கொள்ளலாம். இப்போது அதற்கு உதாரணம் பிளம்பர் என்று வைத்துக்கொள்ளலாம். பிளம்பராக இருக்கட்டும், எலக்ட்ரீஷியனாக இருக்கட்டும், இல்லை வெப் டிசைனிங் உங்களுக்கு தெரியுது என்று சொன்னால் வெப் டிசைனிங், இதுபோல் உங்களுக்கு தெரிந்த வேலைகளை வைத்து நீங்கள் யாருடைய தெய்வமும் வேண்டாம், உங்களுடைய இதிலேயே நீங்கள் ஃப்ரீலான்சர் உங்களுடைய விசாவை எடுத்துக்கொள்ளலாம். அந்த அப்படி நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் இருக்கின்றன. அந்த நன்மைகள் என்று சொன்னால் அவர்களே அக்கௌண்ட் ஓப்பன் செய்து கொடுவார்கள். கிரெடிட் கார்டு வேண்டுமென்றாலும் கிட்டிவிடும். பிறகு நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டுமென்றால் அங்கு ஸ்பான்சருடைய லெட்டர் வேண்டும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்தால் அங்கிருந்து நீங்கள் சுற்றி பார்க்க வேறு ஒரு நாட்டுக்கு போக வேண்டுமென்றால் கம்பெனியிலிருந்து நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் கேட்பார்கள். நீங்கள் ஃப்ரீலான்சராக வேலை பார்க்கும் பொழுது அந்த தேவை இருக்காது. நீங்களே அந்த லெட்டரை இலகுவாக ஃப்ரீலான்சர் கம்பெனிகளிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஐரோப்பாவில் போய் வேலைவாய்ப்பை தேட விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் இலகுவாக இந்த விசாவில் போக முடியும். ஆகையால் அந்த ஃப்ரீலான்சர் விசாவில் போவதும் நல்லது. இவையெல்லாம் தான் இன்றைய துபாயின் நிலவரம். Job seeker visa, freelancer visa, visit visa. மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன், விசிட் விசா என்பது சுற்றி பார்ப்பதற்கு மட்டுமே. சுற்றி பார்ப்பவர்களுக்கானது visit visa. Job seeker visa வேலை தேடுபவர்களுக்கானது. வேலை தேடுபவர்கள் அந்த விசாவில் போய் வேலை தேடிக்கொள்ளலாம். அடுத்தது ஃப்ரீலான்சர் விசா. உங்களுக்கு இந்த விசாவை எடுத்துக்கொண்டு எங்கு உங்களுக்கு இஷ்டமோ அங்கு வேலை செய்து சம்பாதிக்கக்கூடியது ஃப்ரீலான்சர் விசா. இவைகளை தெரிந்து கொண்டு போங்கள். உங்களுடைய பயணம் மகிழ்ச்சியாக உங்களுக்கு உபயோகமானதாக அமையும். இதுபோல் பல பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கின்றன. நம் வீடியோவை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களும் உறவினர்களும் பயன்பெறும் வகையில் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.